தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமென். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பிப்ரவரி மாதத்தின் இரண்டாம் நாள் இறுதி வேளையில ஆண்டவரின் பாதத்தில அமர்ந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த இரவு அர்ப்பணத்திற்கு இறைவன் நம்மை முன்குறித்து அழைத்து வந்திருக்கின்றார். நன்றி கூறுவோம். எத்தனையோ மக்கள் இந்த வேளையில காலையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் பல்வேறு விதமான உடல் உழைப்பிற்கும் தகுந்த ஓய்வினை பெற்றுக்கொள்ள பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றன. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் இல்லாமல் இருக்கின்றன. மருத்துவமனைகளிலும் ஆங்காங்கே இருக்கின்ற பல்வேறு விடுதிகளிலும் மருந்தகத்திலும் தங்களது உடல் சுகத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றனர். குடும்ப முன்னேற்றத்திற்காக எத்தனையோ பிள்ளைகள் அலைந்து ஓடாடி கொண்டிருக்கின்றனர். அவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்வோம். யாருக்கும் கிடைக்காத அரிய பெரிய பொக்கிஷமான இந்த நேரத்தை இறைவன் நம் ஒவ்வொருவரின் கரங்களிலும் பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த வேந்தனுக்கு, மாவேந்தனுக்கு, மாட்சிமையின் தேவனுக்கு இந்த நேரத்திலே நன்றி கூறுவோம். நம் உள்ளத்தை ஆண்டவர் பாதத்தில எழுப்புவோம், திருப்புவோம். எந்த விதமான பராக்குகளுக்கும் இடம் கொடாது. ஆண்டவர் என்னை பார்க்கிறார், நான் அவரை பார்க்கிறேன், உற்று பார்க்கிறேன், என் குரலை, என் கெஞ்சும் குரலை கேட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற அமைந்த உள்ளத்தோடு ஆண்டவரின் பாதத்தில இந்த இரவை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த மகத்தான நாளில நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசுவுக்குள் காணிக்கையாக்குவோம், அர்ப்பணமாக்குவோம். நம் உள்ளங்களை அவர் பால் திருப்பி நம் தேவைகளை, வேதனைகளை, நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை இந்த அர்ப்பண வேளையில ஆண்டவரின் பாதத்தில் இந்த அர்ப்பண நாளில் ஒப்புக் கொடுப்போம். திருப்பாடல்கள் 40, இறை திருவசனம் 5. என் கடவுளே, உம் அரும் செயல்களும் திட்டங்களும் எங்களுக்காகவே. அவற்றை நான் எடுத்துரைக்க விரும்புவேனாகில் அவை எண்ணிலடங்கா.
அளவில்லா இரக்கம் கொண்டு அன்பினால் எம்மை ஆண்டு வழிநடத்துபவரே இறைவா, இரக்கத்தின் ஆண்டவரான தேவனே, திடமான இதயத்தை எம்மில் கொடுத்து ஒவ்வொரு நாளும் எம்மை காத்து வருகின்ற கருணை வல்லலே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக, இந்த அமைதியான இரவு நேரத்திற்காக உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதித்து நன்றி பாய் செய்கின்றோம். வேண்டிடும் வரங்கள் அனைத்தையும் அளித்து எங்கள் வேதனைகள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் இவை அனைத்தையும் தீர்த்து எங்கள் வாழ்வில வெற்றியை மட்டுமே அளித்துக் கொண்டிருக்கின்ற அன்பின் பரம்பொருளே, இதோ இந்த நேரத்தில எங்கள் ஒவ்வொருவரையும், எங்களது குடும்பங்களையும், எங்களது உறவினர்களையும், எங்கள் அருகில் வசிப்பவர்களையும், எங்கள் கிராமங்களையும், எங்கள் நகரங்களையும், எங்கள் பங்குகளையும், எங்கள் மாவட்டங்களையும், எங்களது மாநிலத்தையும், எங்கள் வட்டாரங்களையும், ஆண்டவரே, இந்திய தேசத்தையும் அகில உலகத்தையும் இந்த அமைதியான இரவில உம் கரங்களில, உம் தெய்வீக மடியில, உமது திருவடியில அர்ப்பணித்து மகிழ்கின்றோம். உம் தூய உள்ளம் எம்மில் நிறைவேறிட, உமது ஆவியானவரால் நாங்கள் அபிஷேகம் பெற்றிட, உமது ஆந்திரை நாங்கள் எதிர்நோக்கி இதோ வாஞ்சையோடு நிற்கின்றோம். எம் உள்ளங்களை உம்பால் திருப்புகின்றோம். எங்களை ஏற்றருளும் ஆண்டவரே, எங்களது உள்ளங்களை ஆசீர்வதித்தருளும். குறைகள் நிறைந்த எம் இதய கறைகளை விரைவாய் நீக்கி எம்மை உமது பரிசுத்தவான்களாக மாற்றிட இந்த வேளையிலே உம்மிடம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட எங்களது சொல்லால், செயலால், சிந்தனையால், பார்வையால், எங்களது நடத்தையால் பிறரது மனதை காயப்படுத்தி பிறரை நாங்கள் அழச் செய்து அவமானப்படுத்திய சிறு சிறு தருணங்கள், எங்களது பாவ பலவீன சிறு சிறு குற்றம் குறைகள் என அனைத்தையுமாய் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் மன்னிப்பு வேண்டும் கேட்கிறோம் ஆண்டவரே. இறைவா, உமது நேசம் பெருசு, உமது பாசம் பெரியது என்ற நம்பிக்கையோடு எங்களது பாவங்கள் அனைத்தையும் நீர் இருள் நிறைந்த எங்களது உள்ளத்தையும் நீர் வெளிச்சம் நிறைந்ததாய் ஒளியாய் நீர் மாற்ற வேண்டுமாய் உம்மிடத்திலே செபிக்கிறோம் அப்பா. மனமிருந்தி வருகின்ற உம் பிள்ளைகளின் கண்ணீரை எல்லாம் நீர் துடைப்பீர், எங்கள் மீது இரக்கம் காட்டுவீர் என்பதனை நாங்கள் நம்பி இதோ உம்மிடத்தில் எங்களை சரணாகதியாக்குகின்றோம். உம் திருமுன்னிலையிலிருந்து எங்களை நீக்காது எங்களை உமது பரிசுத்த இரத்தத்தால் இந்த நேரத்தில் குணப்படுத்தி எங்களை நீர் மன்னிக்க வேண்டுமாய் செபிக்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இதோ இந்த நேரத்தில உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்ற, உம்மிடத்தில் அனைத்தையும் அர்ப்பணிக்கின்ற இந்த வேளையில எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களது தேவைகளையும் உம் திருமுன்னால் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனை. அன்பின் ஆண்டவரே, உங்கள் வாழ்வின் பாதையை வெற்றியின் பாதையாக மாற்றிக் கொண்டு வருபவரே, உமக்கு நன்றி செலுத்தி பல்வேறு தேவைகளை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளின் வேண்டுதல்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அன்பு இறைவா, இதோ எங்களது எண்ணிலடங்கா நன்மைகளை இந்த நாள் முழுவதும் செய்திருக்கின்றீர். இன்னுமா இந்த இரவு வேளையிலும் செய்ய இருக்கின்றீர். அவை அனைத்திற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட இந்த இரவு வேளையிலும் பல்வேறு விதமான வேலை நிமித்தம் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பல்வேறு தேவைகளை நிமித்தம் இடங்களுக்கு பயணம் செய்து கொண்டிருப்போரையும் ஆசீர்வதித்தருளும். இறைவா, பயணத்திலே பாதுகாப்பை கொடுப்பீராக. ஓட்டுநரையும் வழி நடத்துனரையும் ஆசீர்வதிப்பீராக. உமது தெய்வீக கரம் எல்லா பிள்ளைகளையும் பற்றி இறுக பற்றி பிடிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு தகப்பனை, இன்னும் சிறப்பாக மருத்துவமனைகளிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. மருத்துவரால் முடியாதது உம்மால் முடியும் என்று உம் மீது நம்பிக்கை கொண்டுள்ள ஒவ்வொரு விசுவாசிகளின் உள்ளங்களையும் இந்த நேரத்திலே நீர் புத்துயிர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய், புதிய வாழ்வு தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாட்களிலும் கூட அந்த தேர்வினை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அரசு தேர்வினை எழுத இருக்கின்ற பிள்ளைகள், அரசு தேர்விற்காக தயாரிப்பு தேர்வுகளையும் செய்முறை தேர்வினையும் திருப்புதல் தேர்வினையும் எழுத இருக்கின்ற ஒவ்வொரு மாணவ கண்மணிகளையும் உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். கல்லூரி மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக, நல்ல திருமணத்திற்காக திருமண வரன் வேண்டி ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்ட ஒவ்வொரு இளம் பிள்ளைகளையும் அவர்களது எதிர்காலங்களையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பல்வேறு தேவைகளோடும் வேதனைகளோடும் கலக்கங்களோடும் வெளியில் சொல்ல முடியாத கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அனைத்து தேவைகளையும் உம் முன்னால் இந்த நேரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இறைவா, என் நிறைந்தவற்றை நீர் எமக்கென செய்துள்ளீர், உமக்கு நிகரானவர் எவரும் இலர் என்று திருப்பாடலாசிரியர் கூறுவதை நாங்கள் அந்த நேரத்தில் அறுதியிட்டு கூறுகிறோம், ஆண்டவரே, உம் அரும் செயல்களும் திட்டங்களும் எங்களுக்காக மட்டுமே, அவற்றை எடுத்துரைக்க விரும்புவேனாகின் ஆண்டவரே, அவை என்னிடம்தான் என்று நாங்கள் உம்மிடத்தில் மீண்டும் மீண்டும் இந்த இறை வார்த்தையை கூறி நாங்கள் வெறும் தூசி, நீர் அனைத்திற்கும் பலமானவர், அனைத்திற்கும் சொந்தக்காரர், இந்த உலகை விட மேலான உண்மையான இறைவன் நீர் மட்டுமே என்பதனை நாங்கள் அறிக்கையிட்டு உம் திருத்தாளிலே இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உமது தூதர்களை வைத்து, புனிதர்களை வைத்து, எங்களது காவல் தூதர்களை துணையாக அனுப்பி எங்களை காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம் பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். God bless you.